ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் இரண்டு இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் தாவீதின் ஊரில் மீட்பர் பிறந்துள்ளார் உங்களுக்காக பிறந்துள்ளார் மனிதகுலம் மீட்படைய விண்ணக மகிமை தரையிறங்கிய மறைபொருள் உலகுக்கு வரலாறு அவரை நம்புவோருக்கு மீட்பு கடவுளை விட்டாகின்ற மனிதனை மீட்க ஏற்ற பாடுகளின் நாளில் பிறந்த கொரோனா மெசியாவின் பிறப்பு நாளான இன்று மீட்பை தருமா என ஏக்க பெருமூச்சுடன் உலகமே இதயம் கனத்து இருக்கும் இன்றைய அசாதாரண சூழலில் கிறிஸ்து பிறப்பு மகிழ்வான விழாவாகுமா எதிர்பாராத உயிரிழப்பு ஏற்றுக்கொள்ள முடியாத இறுதி சடங்கு மீண்டு வர முடியாத பொருளாதார சரிவு சூழ்நிலையை சாதகமாக்கிய நேயமற்ற செயல் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ஆட்டம் காண செய்துவிட்டது உண்மை எனினும் உணர்த்தும் இன்னொரு உண்மை ஒன்று உண்டு கடவுளையும் ஆராய்ச்சி குடுவையில் அடக்கிட முடியும் என்ற மம்மதைக்கு முடிவும் கடவுள் நம்பிக்கை எதுவரை என நம் இறை நம்பிக்கையின் எல்லையினை கணக்கிட்டுக் கொள்ளவும் கொரோனா அறிவு மற்றும் ஆன்மீக விழிகளை திறந்திருக்கிறது தாவீதின் ஊரில் பிறந்த மெசியா அவரை தேடுவோரின் உள்ளத்திலும் பிறக்க மீட்பை தர விரும்புகிறார் விரும்புவோர் வரவேற்போம் வளமான நலமான வாழ்வை பெற்று பகிர்ந்து வாழ்வோம் ஆரோக்கியமும் அருள் பொருள் வளமும் நிறைந்த கிறிஸ்து பிறப்பு விழா வாழ்த்துக்களை மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்ளும் உங்கள் ஆன்மீக தோழி சகோதரி செல்வி சனிக்கிழமை காலை செபம் இயேசுவின் மதுரம் பொருந்திய இருதயமே அடியேன் உம்மை என்றென்றைக்கும் மென்மேலும் நேசிக்க அனுக்கிரகம் செய்தரலும் நீ படுக்கிவிட்டு விட்டு எழுந்திருக்கிற போது உனது முதல் செயல் நமது இருதயத்தை வணங்குகிறதாய் இருக்க வேண்டுமென்று ஆண்டவர் அட்சிஸ்ட மெக்தில் அம்மாளுக்கு திருவுழம் பற்றினார் ஜெபத்தில் முழு நம்பிக்கையோடு தன்னை தேவ காவலுக்கு ஒப்புக் கொடுக்கிறவனை கைவிடுகிறதில்லை என்று அச்சிஷ்ட தம்மாளுக்கு வெளிப்படுத்தினார் ஓ இயேசுவே வசந்த காலத்தில் வீசும் காற்று குளிர்ச்சியை தந்து இன்பம் தருவது போல அருட்சுணையால் எல்லா நன்மைகளையும் ஆனந்தங்களையும் தருகிற மோது இருதயத்தை வணங்கி நமஸ்கரித்து போற்றி புகழ்கிறேன் ராத்திரியில் என்னை காப்பாற்றியதற்காகவும் எனக்காக பரமபிதாவுக்கு நன்றியறிந்த புகழ் புரிந்ததற்காகவும் என் இருதயம் பலம் கொண்ட மட்டும் உமக்கு நன்றியறிந்த நமஸ்காரம் செய்கிறேன் எனது மதுரம் பொருந்திய அன்பே காலைப்பள்ளியாக என் இருதயத்தை உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் அதை உமது இரக்கம் பொருந்திய இருதயத்தில் வைத்து அதில் உமது தேவ ஏவுள்துகளை பொழிந்து உமது பரிசுத்த அன்பை அதில் கொளுத்த உம்மை மன்றாடுகிறேன் மகா இரக்கம் நிறைந்த இயேசுவே நீர் சிலுவையில் உமது ஆத்துமத்தை பிதாவுக்கு ஒப்புக்கொடுத்த அன்புக்கு ஐக்கியமாக என் ஆத்துமத்தை உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் உமது மாசற்ற அயவங்களோடு ஐக்கியமாக என் சரீரத்தை சகல அயவங்களையும் உமக்கு ஒப்புக்கொடுக்க இந்நாளில் அவைகளை உம்முடைய சுவாஸ்திரத்திற்காக அசையும்படி மன்றாடுகிறேன் அன்பு நிறைந்த இயேசுவை உம்மை நோக்கி பெருமீச்சு விட்டு இன்று ஆத்மத்தினுடையும் சரீரத்தினுடையும் சகல கிரிகைகளையும் உம்மை பற்றி உமக்காக செய்யப்பட மன்றாட நான் தேவரிரோடு இப்பொழுது செய்கிற உடன்படிக்கையை கையேற்ற கெஞ்சுகின்றேன் அது என்னவென்றால் நான் வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது உமது திரு லட்சணங்களை கண்டு மகிழ்ந்து உமது உத்தம தாசர்களோடு நான் நித்திய காலம் வாழ ஆசிப்பதாக வைத்துக்கொள்ளும் நான் என் கண்களை திறக்கும் போதும் மூடும் போதும் தேவரில் செய்தருளிய பரிசுத்த கிரியைகளையும் வானத்திலும் பூமியிலும் இருக்கிற உமோது தாசர்கள் போகிற சகல நற்கிரிகைகளையும் கண்டு மகிழ்ந்து அவைகளை நான் கண்டு பாவிக்க ஆவலோடு ஆசைப்படுவதாக வைத்து கொள்ளும் நான் மூச்சு போதெல்லாம் உலக ஆடம்பரம் தொட்டு உமோக்கு விரோதமாய் கட்டிக்கொள்ளப்பட்ட சகல பாவங்களையும் நான் அறுவறுத்து தள்ளுவதாக வைத்து கொள்ளும் நான் கையாயிலாயிலும் காலையாயிலும் அசைக்கும் பொழுது நான் உமது சித்தத்திற்கு எல்லாவற்றையும் ஒத்து நித்தியத்திற்கும் நியாயத்திற்கும் என் மனது உமது சித்தத்திற்கு ஒத்திருக்க நான் விரும்புவதாக வைத்துக்கொள்ளும் இந்த உடன்படிக்கையை உமது ஐந்து திரு காயங்களின் முறிவுகளால் முத்திரையிடுகிறேன் ஆண்டவரே உமை நோக்கி கூப்பிடுகிறேன் விடியற்காலத்தில் என் வேண்டுதல் உம் சந்நிதிக்கு மட்டும் வர கடவுது என் நாவில் உமது தோத்திரம் நிறைந்திருக்க கடவுது நான் உமது மகிமையை பாடி நாள் முழுவதும் உமது மகத்துவத்தை பாராட்டுவேனாக ஆண்டவரே என் பாவத்தை பாராமல் உமது முகத்தை திருப்பி கொண்டு என் அக்கிரமங்களை நிர்மூலமாக்கியறலும் சர்வேஸ்ரா பரிசுத்த இருதயத்தை என்னிடத்தில் உண்டு பண்ணியறலும் சரீர புலன் நாட்டம் கொண்ட என் புத்தியை புதுப்பித்தரலும் என்னை உமது சன்னதியிலிருந்து தள்ளிவிடாதையும் உமது இஸ்பிரித்து சாந்துவை என்னிடத்திலிருந்து பறித்து உமது இரட்சியத்தின் ஆனந்தத்தை எனக்கு தந்தரலும் சரியான புத்தியை தந்து என்னை திடப்படுத்தியறலும் ஆண்டவரே உமது திருநாமத்தில் எங்கள் மகிமை அடங்கியிருக்கிறது நீரே பரலோகத்தையும் பூலோகத்தையும் சிருஷ்டித்தவர் இன்று யாதொரு பாவத்தில் விழாதிருக்க உமது அணுக்கிரகத்தை தந்தரலும் ஆண்டவரே எங்கள் பேரில் தயவாயிரும் ஆண்டவரே உமது தயை எங்கள் பேரில் இறங்க கடவது அதுவென்னவெனில் உமது நம்பிக்கையை வைக்கின்றோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் என் அபயக்குரல் குரல் உமது சந்நிதி மட்டும் வர கடவுது அச்சிஷ்ட மாதாவே என் ஆண்டவளே நான் இன்று வரப்பிரசாதத்தில் தனவானும் துர்க்குணங்களையும் பாசங்களையும் உலகம் பசாசு சரீரத்தை வெல்வதில் தீரனுமாகிய காமம் குரோதம் உலோபம் மோகம் மதம் பிறர் நிந்தை அச்சம் காய்மகாரம் முதலிய விவகாரங்களில் ஜெயம் அடைய செய்யும் சகல சம்மனசுகளே என் காவலரான சம்மனசுகளே சகல அச்சிஷ்டவர்களே நான் பேர் கொண்டிருக்கிற அச்சிஷ்டவரே நான் இன்று உட்பகையை வென்று தீமைக்கு நன்மை செய்து ஆசைகளை அடக்க தவம் தூய்மை வீரம் கொண்டு தியானம் போக அடைய எனக்காக ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் பிரார்த்திக்க கடவோம் ஓர் ஏழை பெண் பிள்ளைக்கு தரிசனையாக களங்கமில்லாத கண்ணித்தாயே தேவரேர் எங்களுக்கு அறிக்கை செய்த பிரகாரம் நாங்கள் பாலகருக்கு அடுத்த தாழ்ச்சி குணமுள்ளவர்களாயிருக்க செய்யும் நாங்கள் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு தபசு செய்து பாவத்தை முழுவதும் விட்டு மென்மேலும் புண்ணியங்களால் உயர ஆண்டவரை மன்றாடும் நாங்கள் தப்பாத மோட்ச முடிவு பெற பாத்திருவான்கள் ஆகும் பொருட்டு உமது திருஹிருதயம் எங்களை நோக்கவும் எங்களுக்கு ஏராளமாய் அருள்மலை பொழிய செய்யவும் உம்மை பார்த்து பிரார்த்தித்து கொள்கிறோம் ஆமேன்